நாங்க என்னமோ ஈவேராவை எதிர்த்துட்டோம் எதிர்த்துட்டோம்னு தாய்மண் இதல்ல. மதிப்பிற்குரிய அறிவர் ஐயா ரவிக்குமார் எழுதின கட்டுரைகள் இருக்கு. மனச்சான்றுக்கு எதிராக இல்லைன்னா அந்த கட்டுரைகளை அப்படியே தாய்மண்ணில் வந்த கட்டுரைகளை வெளியிட சொல்லுங்க. முதல்ல எங்க அண்ணங்களை வெளியிட சொல்லுங்க.
விசிக தலைவர் திருமாவளவன் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிலளித்துள்ளார்.
உங்களுடைய அடுத்த மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ் தேசிய அரசியலே நீங்க பயணிக்கிறீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப இப்ப நான் பேசுனதே எங்க அண்ணன் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி பேசினாப்ல. நான் பேசுறது புதுசு ஒன்றும் கிடையாது. அவர் எங்களை இப்படி இப்ப தம்பி இப்படி உட்கார வச்சுக்கிட்டு முன்னாடி பேசுனது அதை தான் நாங்க நாங்க என்னமோ ஈவேராவை எதிர்த்துட்டோம் எதிர்த்துட்டோம்னு தாய்மண் இதல்ல. மதிப்பிற்குரிய அறிவர் ஐயா ரவிக்குமார் எழுதின கட்டுரைகள் இருக்கு. மனச்சான்றுக்கு எதிராக இல்லைன்னா அந்த கட்டுரைகளை அப்படியே தாய்மண்ணில் வந்த கட்டுரைகளை வெளியிட சொல்லுங்க. முதல்ல எங்க அண்ணங்களை வெளியிட சொல்லுங்க. அதுல இருக்கிறதை விட நான் நான் அதிகமா ஈவேராவை பேசிட்டேன்னா நான் இனிமே பேசுறதை நிறுத்திக்கிறேன். இல்ல பேரறிஞர் அண்ணா அவர்களும் பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேராவை எதிர்த்து பேசுனதை விட நீங்க பேசுறீங்க சீமான்னு சொல்லுங்க, நான் பேசுறதை விட்டுறேன். என்னது இது? தமிழ் தேசியம் பேசட்டும் எங்க அண்ணன். தமிழ் தேசியம் என்னன்னு தான் எங்களுக்கு கற்பிச்சு கொடுக்கட்டும், நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அவர் கற்பிச்சதை தான் நாங்க எடுத்துட்டு போறோம். ஒருவேளை இதுல என்ன அவர் சொல்ற தமிழ் தேசியம் அது நல்லா இருந்ததுன்னா எடுத்துக்கிறோம், அவ்வளவுதானே.
நேற்று கரூர்ல வந்து ஒரு கல்குவாரியில செய்தி சேகரிக்க சென்ற ஒரு தனியார் ஊழியர் வந்து தாக்கப்பட்டிருக்கார். அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் news twenty four into seven அந்த தாக்கப்படுறதை எப்படி பார்ப்போம்? அந்த அளவுக்கு நீங்க ஒரு என்ன சொல்றது கருத்து சுதந்திரம் ஜனநாயகத்தை வச்சிருக்காங்க இவங்க. ஒரு செய்தி சேகரிக்க போற ஊடகவியலாளரையே வந்து தாக்குறது இங்கே இப்போ தொடர்ச்சியாக நடக்குது. இது ஒன்றும் இல்லை, அது பெரும் கண்டனத்துக்குரியது. அதை நாங்கள் கூட கண்டித்து அறிக்கை கொடுத்துருக்கோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.